Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்றைக்கி கோதுமை மாவில் இனிப்பு போண்டா எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்வீட் கோதுமை போண்டா செய்ய தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு ஒரு கப், முக்கால் கப் பொடித்த வெல்லம், கால் கப் இட்லி மாவு, அரை டீஸ்பூன் சோடா உப்பு, அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு டீஸ்பூன் நெய். எடுத்து வச்ச தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு அதுக்கு கொஞ்சம் தேவையான தண்ணி ஊற்றி போண்டா பதத்துக்கு பசைஞ்சு வச்சுக்கோங்க. என்னுடைய வெல்லத்தில் மண் இருக்காது, அதனால் நான் காய்ச்சி யூஸ் பண்ணலை, அப்படியே தான் போட்டிருக்கேன். ஆயில் பேனில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தண்ணியை கொஞ்சம் தொட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா அது போண்டா மாதிரி ஷேப் மாறும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டு பால் மாதிரி போட்டு எடுத்துக்கங்க. ஒரு பக்கம் வெந்ததும் ப்ரௌன் கலர் மாறினதுக்கப்புறம் அதை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து பரிமாற வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.